மாரிஸ்குமார்ன்ற பேர்லேயும்
கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த இன்சிடெண்ட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை அவர் இறந்து போகிறாரு. ஞாயிற்றுக்கிழமை மதியானமே ரிஜிஸ்டாருக்கும் இங்கே உள்ள தலைமை நீதிபதிக்கும் மனுவை ஒப்படைச்சிட்டு திங்கக்கிழமை காலையில் முதல்ல மென்ஷன் பண்ணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் பிரிவு சார்பாக முறையிட்டோம். அதற்கென்ற சிறப்பான தீர்ப்பை வந்து நீதிபதிகள் கொடுத்துருக்காங்க. வழக்கு நடைபெறும் போதே நீதிபதிகளின் போக்கை பார்த்துவிட்டு தமிழக அரசே ஒத்துக்கொண்டு விட்டது, இது கஸ்டடியல் டெத்து தான் அப்படிங்கிறத. அது மட்டும் இல்லை, அவங்க நீங்கள் சிபிஐ கூட மாற்றிக்கோங்க அப்படிங்கிற வரைக்கும் அவங்க இறங்கி வந்துட்டாங்க. காரணம், நீதிபதிகள் அவர்களுக்கு எதிராக கொடுத்த அப்சர்வேஷன். அதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டியது என்னதுன்னா, ஒரு கொலை குற்றவாளி ஒருத்தனை கொலை செய்கிற நேரத்தில் கூட இது போன்ற காயங்கள் அவங்களோட PostMortem ரிப்போர்ட்டில் இருக்காது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க ஆர்டரில். 44 இடங்களில் காயங்கள் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, மிளகா பொடியை அவரோட ப்ரைவேட் பார்ட்ஸு, மூஞ்சி, வாய் போன்ற பகுதிகளை தடவிருக்காங்க. இது எல்லாமே வந்து PostMortem ரிப்போர்ட்டில் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு, அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள், நீங்கள் சிபிஐக்கு மாற்றுறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா அதை நீங்கள் எழுத்துப்பூர்வமாக தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு 8ஆம் தேதி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மதுரை மாவட்ட கூடுதல் நீதிபதி மாவட்ட நீதிபதி திரு சுந்தர் ஜலால் அவர்கிட்ட, சுந்தர்லால் சுரேஷ் என்பவர்கிட்ட இப்போ இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாத்தையும் ஒப்படைக்க சொல்லிட்டாங்க. காரணம், இவங்க ஏற்கனவே கோயிலில் போய் அங்கேருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்து இவங்க கொண்டு போயிருக்காங்க. அதுக்கு பார்வை மகசர் தயாரிக்கப்படவே இல்லை. ஒரு குற்ற வழக்கில் அங்கே வந்து நடக்கிற குற்றத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கியமானது எவிடன்ஸ் கலெக்ஷன். அதை எரைஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே கிடந்த பைப்பு எல்லாத்தையும் போலீஸ் அள்ளி மூட்டையில் கொண்டு போயிருச்சு. பைப்பால் அடித்த இதை மட்டும் ரெக்கார்ட் பண்ணவங்க கம்பால் அடித்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். வீடியோலலாம் வந்து வந்தது இன்னைக்கு ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ண வீடியோவில் அந்த கம்பெல்லாம் கைப்பற்றப்படலை. அதே போல் சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த பையன் ரத்தத்தோட யூரின் போன அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கோயிலில் உள்ள சிசிடிவியில் ரெக்கார்டாக இருந்திருக்கு. அதை போலீஸ் எடுத்துகிட்டு போயிடுச்சு. எடுத்துகிட்டு போய் எங்கே வச்சுருக்காங்கிறது தெரியல. இப்போ கேட்ட பிறகு ஒரு ஸ்பெஷல் பிரான்ச்சோட ஒரு இன்ஸ்பெக்டர் எடுத்துகிட்டு போனாங்கிறத தமிழக அரசு ஒத்துக்கிட்டு இருக்கு. அதை எல்லாத்தையுமே வந்து இன்றுக்குள்ளே, இன்னும் நாளைக்குள்ளே அந்த நீதிபதி, ஏற்கனவே நியமிக்கப்பட்ட நீதிபதி கிட்ட பூராத்தையும் ஒப்படைக்க சொல்லிட்டாங்க. ஒப்படைச்சிட்டு வழக்கை மறுபடியும் 8ஆம் தேதி ஒத்தி வச்சுருக்காங்க. தமிழக அரசு செய்யக்கூடிய எல்லா குற்றங்களையும் முதல் ஆளாக எதிர்க்கட்சியாக இருந்து நாங்கள் நீதிமன்றத்தின் கதவை தட்டி பொலிட்டிசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர் சொன்னார். அதுக்கு நீதிமன்றம் அவர்களுக்கு சரியாக பதிலை கொடுத்தது. நீங்கள் இதே பொலிட்டிசியன் தான் வந்து நீங்கள் ஏற்கனவே பண்ணீங்க. நான் இவங்க அரசு நடக்கும்போது அந்த தூத்துக்குடி சம்பவத்தில் நீங்கள் பண்ணாதான் அவங்க பண்ணுறாங்க. அதனால வந்து இது ஒன்றும் தப்பு கிடையாது. எதிர்கட்சியாக இருக்கிறவங்க அவங்க கண்டிப்பாக வந்து தம ஆளுங்கட்சி செய்கிற தப்பை சுட்டி காட்டத்தான் செய்வாங்க அப்படிங்கிறத அப்ரிஷியேட் பண்ணாங்க. அதனால் 8ஆம் தேதி மீண்டும் உரிய உத்தரவுகளை பிறப்பிக்கப்படும்னு வந்து நீதிமன்றம் கூறியிருக்கு. நல்ல ஒரு பாசிட்டிவான வழியில் இந்த வழக்கு போகுது. அவர்களுக்கு ஒரு நிவாரணமும் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி கேட்டாங்க, ஏற்கனவே எவ்வளோ பணம் கொடுத்துருக்கீங்கன்னு. வெளியே நீங்கள் எல்லோரும் நியூஸில் 10 லட்சம் 5 லட்சம் போடுறீங்க. அவங்க தமிழக அரசே ஒத்துக்குச்சு, இது வரைக்கும் சல்லி பைசா கொடுக்கல.
அது எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்டு சொல்ல சொல்லியிருக்காங்க. விக்டிம் காம்பன்சேஷனுக்கு கீழே எவ்வளோ ரூபா கொடுக்க போகிறீங்கிறத கேட்டிருக்காங்க. அதை வந்து தமிழக அரசு கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. 8ஆம் தேதி அவங்களுக்கு அந்த காம்பன்சேஷன் கிடைக்கிறதுக்கும் அந்த ஃபேமிலிக்கு வாய்ப்பு இருக்குது.
அந்த சிபிஐ என்கொயரி கேட்டிருந்தாங்க.
சிபிஐ பொறுத்த வரைக்கும் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. சிபிஐக்கு மாற்றன்னா மாற்றிக்கோங்க அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. காரணம், நீதிபதிகள் அவர்கள் அரசுக்கு எதிராக பதிவு செய்த உத்தரவு, அவர்கள் கொடுத்த அப்சர்வேஷனை பார்த்துட்டு ரொம்ப மோசமாக போயிருங்கிறத உணர்ந்துட்டு அவங்க வந்து நீங்களே சிபிஐ கூட மாற்றிக்கோங்க அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. நீங்கள் ரிட்டர்னில் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க நீதிபதிகள். அதனால் ரிட்டர்னில் அவங்க வந்து மேபி 8ஆம் தேதி ஃபைல் பண்ணலாம் சிபிஐ பொறுத்த வரைக்கும்.
அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் ஒரு கொலை செய்கிறவரை இந்த அளவுக்கு தாக்கியிருக்க மாட்டாங்க, உடல் அனைத்து உறுப்புகளையும் காயம் இருக்குன்றதை வந்து சொல்லியிருக்காங்களே நீதிபதி.
சார், பிரேத பரிசோதனை அறிக்கையில் வந்து எந்தெந்த இடத்துல காயம் இருந்துச்சுங்கிறத தான் குறிப்பிட்டிருப்பாங்க. த காஸ் ஆஃப் டெத்து தான் இருக்கும். ஆனால் அதை படித்து பார்த்துட்டு நீதிபதிகள் சொன்ன கருத்து அதில் 44 இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் இன்ஜுரி இருந்ததாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. இது வந்து பிரைமரி ரிப்போர்ட்டு தான். இதுக்கடுத்து மிஸ்ரா ரிப்போர்ட்டுன்னு ஒன்று போகும், அதுக்கடுத்து ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இந்த ரிப்போர்ட் படி 44 இடங்களில் உள்ளேயும் வெளியும் காயங்கள் இருந்ததாக ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. அதை பார்த்த நீதிபதிகளின் கருத்து தான் கொலை குற்றவாளி கூட இது போன்று கொடுமை செய்து ஒருத்தனை கொலை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத ஆர்டரில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
சார், இந்த தடயங்களை வந்து அழிக்கப்பட்டதா இல்லாட்டி சேகரிக்கப்பட்டுள்ளதா, அதை பற்றி என்ன சொன்னாங்க சார்?
சார், நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் தடயங்கள் அழிக்கப்பட்டதாக தான் அவங்க கருதுறாங்க. காரணம், இந்த இப்போ நீங்கள் ஓடின வீடியோவில் பார்த்தீங்கன்னா கம்பால் அடிப்பாங்க, அந்த கம்பு ஒடியும், திரும்ப வேறு கம்பை வச்சு அடிப்பான். ஆனால் அந்த பார்வை மகசரில் கைப்பற்றப்பட்ட பொருட்களில் வெறும் பைப்பு மட்டும்தான் இருக்குது. எலக்ட்ரிக் பைப்புன்னு எழுதியிருக்காங்க, அதில் அந்த கம்பெல்லாம் இல்லை. இதுவே ஒரு முன்னுதாரணம். அவங்க வந்து எவிடன்ஸை டெஸ்ட்ராய் பண்ண ட்ரை பண்ணாங்கிறதுக்கு இதுவே முன்னுதாரணம். அது மட்டும் இல்லை, சிசிடிவி ஃபுட்டேஜை போய் கோயிலில் போய் எடுத்துகிட்டு போகிறாங்களே, அதுக்கு ப்ராப்பராக சட்டப்படி பார்வை மகசர் அவங்க தயார் பண்ணியிருக்கணும். பண்ணலை, அன்அஃபிஷியலாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது இப்போ கோர்ட்டில் சொன்ன பிறகு கோயிலோட ஏசியே வந்து சொன்னார். அந்த இன்ஸ்பெக்டர் முத்துகிருஷ்ணனா ராமச்சந்திரன் என்ற இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ வந்து எடுத்துகிட்டு போனதாக சொல்லியிருக்காங்க. அவர் பேரை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அது போக விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது டிஎஸ்பி சஸ்பெண்டு அப்படிங்கிறதையும் கோர்ட்டில் சொன்னாங்க. அதையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க கோர்ட்டில், மானாமதுரை டிஎஸ்பியை.
திமுகவினர் வந்து ஏதோ பேரம் பேசினதா சொல்றாங்களா சார்? அது அஜித்குமார்.
ஆமாம் சார், அது முக்கியமான கேள்வி சார். அதாவது திமுகவோட கவுன்சிலரோட தோட்டத்தில் போய் தான் வந்து இவனை அடிச்சிருக்காங்க ஒரு நாள். அதை வந்து நான் குறிப்பிட்டேன் நீதிமன்றத்தில் வந்து அந்த தோட்டம் அயோத்தி தோட்டம், அந்த திருப்புவனம் அயோத்தி தோட்டத்தில் வச்சு டார்ச்சர் பண்ணதாக எதிர்த்தரப்புல இருந்து சொல்லும்போது நான் அதை குறிப்பிட்ட போது கவுன்சிலர் தோப்பு அப்படின்னு சொன்னாங்க. அது ஆளுங்கட்சியோட கவுன்சிலர் அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் சொன்னேன். சொல்லும்போது அதுக்கு நீதிமன்றத்தில் அவங்க எதிர்த்தரப்பு அரசு தரப்புலேருந்து இவங்க இந்த மேட்டரை பொலிட்டிசைஸ் பண்ண பார்க்குறாங்க, அரசியலாக்க பார்க்குறாங்க அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அதுக்கு நீதிமன்றம் கூறியது, நீங்கள் பண்ணலையா அவங்க எதிர் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது சாத்தான்குள விஷயத்தில், அதனால இவங்களும் அதை பண்ணுறாங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை, எதிர்கட்சியாக இருக்கிறவங்க ஆளுங்கட்சி செய்கிற தப்பை சுட்டி காட்டத்தான் செய்வாங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிடுச்சு.
சார், அந்த நகை திருட்டு தொடர்பான வழக்கு வந்து வைக்க பார்க்குறாங்களா? அதில் உண்மை குற்றவாளிகள் வந்து
சார், நகை திருட்டுக்கு முதல்ல எஃப்ஐஆரே போடாமல் தான் இந்த பையனை கூட்டு போய் அடிச்சிருக்காங்க. இந்த இஷ்யூ ஆன பிறகு தான் அந்த எஃப்ஐஆருமே போடப்பட்டிருக்கு. 302 of 2025னு எஃப்ஐஆரை போட்டுட்டு அடுத்து 303 of 2025 இந்த எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அந்த டைமு எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க ஆர்டரில். 302 எப்போ, அதாவது திருட்டு வழக்குக்கு எப்போ எஃப்ஐஆர் போடப்பட்டது, நேரம், அதுக்கப்புறம் இந்த எஃப்ஐஆர் எப்போ போடப்பட்டது, நேரம், எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. வெள்ளிக்கிழமையே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் திருட்டுக்கு வழக்கு போட்டது 28ஆம் தேதி சனிக்கிழமை. 24 மணி நேரத்தில் எப்பேற்பட்ட அக்யூஸ்டாக இருந்தாலும் பிடிச்சி கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட்டை ஒப்படைக்கணும். அதை செய்யலை இந்த போலீஸ். வச்சிருந்து வெள்ளிக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அடித்து கொண்டு போட்டாங்க. இது கொடுமையான செயல். இது போன்ற செயல் தமிழகத்தில் இனிமேல் நடைபெறவே கூடாது. இது இந்த வழக்கில் பிறப்பிக்கப்படக்கூடிய உத்தரவு. இனிமேல் எந்த போலீஸ் அதிகாரியும் யாரையும் அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. சட்டத்தை பின்பற்றி நீதிமன்றத்தின் முன் நிறுத்தி நீதியை நிலைநாட்ட வேண்டும். அதுதான் வந்து எங்களோட கோரிக்கையாக நீதிமன்றத்தில் வச்சுருக்கோம்.
சார், அந்த நகைகளை வந்து கொண்டு
சார், எஃப்ஐஆர் போடாம
அஜித்குமாரோட ஃபேமிலியில சார்,
வந்தாங்களே உறவினர் கேட்குறாங்க சார். நகைகளை கொண்டு வந்ததுக்கு உண்மையா சாட்சி இருக்கா, ஆதாரம் இருக்கா கேட்குறாங்க.
அதை பற்றி எதுவும் இது
உறவினர்களுக்கு புகார் பண்ணியிருக்காங்க.
சார், எஃப்ஐஆர் போடாம விசாரிக்கிறதுக்கு ஒரு உயர் அதிகாரியோட தொடர்பு இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம், அதே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க சார்.
அது யார் பேர் ஏதாவது மென்ஷன்?
அதாவது ஸ்பெஷல் டீம் அப்படிங்கிறது எப்படின்னா, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வழக்கை விசாரிக்கிறதுக்கு உயர் அதிகாரிகளால் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நியமிக்கப்படணும். டைரெக்டாக ஸ்பெஷல் டீம் ஒரு கேஸை விசாரிக்காது. காரணம், அந்தந்த ஜூரிஸ்டிக்ஷனல் போலீஸ் தான் அதை விசாரிக்க முடியும். ஆனால் இந்த கேஸில் ஜூரிஸ்டிக்ஷன் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டு திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனில், ஆனால் இன்ஸ்பெக்டரு போய் விசாரிச்சுட்டு அந்த பையனை வீட்டுக்கு அனுப்பிடுறாரு. மறுநாள் 4, 5, 6 பேர் அடங்கிய ஸ்பெஷல் டீம் இவனை கூட்டு போய் விசாரிக்குது பல்வேறு இடங்களில். அந்த ஸ்பெஷல் டீம் நியமனம் செய்யப்பட்டது யார் அப்படின்னு கேட்டதுக்கு உரிய பதில் தமிழக அரசுகிட்ட இல்லை. அவங்களாம் வந்தாங்கங்கிறாங்க, சோசியல் மீடியா பார்த்து போனாங்கங்கிறாங்க. அப்போது யாரோ ஒரு சார் ஃபோன் அடித்து சொல்லியிருக்காரு. அந்த சாரை மறைச்சிட்டு இவங்க காப்பாற்ற நினைக்கிறாங்க. இந்த 6 பேரை பலிகடாவாக பார்க்குறாங்க. அந்த ஃபோன் பண்ணி சொன்ன சார் யாருங்கிறது யாருக்குமே தெரியல.
அந்த சார் யாரு?
அதை வந்து ஃபர்தராக கோர்ட்டு விசாரித்து உண்மையை கண்டுபிடிச்சா தான் தெரியும்.
சார் அஜித்குமார் ஃபேமிலிகிட்ட வந்து ஏதோ பணம் கொடுக்கறதா பேரம் பேசுனாங்கன்னு சொல்லுவாங்களா திமுகவினர்?
நீதி அதையே ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு சார். 50 லட்ச ரூபா டிமாண்டு வந்து வச்சதாகவும், அதை ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் போய் பேசினதாகவும், ஒரு கல்யாண மண்டபம், நாடார் சமூக கல்யாண மண்டபத்தில் வச்சு பேசினதாக சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் காசு கொடுக்கப்படலை, ஒரு ரூபா கூட கொடுக்கப்படலை. ஆனால் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, எவ்வளவு பணம் விக்டிம் காம்பன்சேஷன்லேருந்து கொடுக்க முடியுங்கிறத கேட்டு நீதிமன்றத்தில் அடுத்த விசாரணை எப்போ சொல்ல சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த உதவித்தொகை அரசு மூலியமாக சட்டப்படி அவங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்,
சார், இதில் குறிப்பாக தாக்குதல் நடத்தப்படாத காவல் நிலையத்தோட சிசிடிவி ஃபுட்டேஜை காவல் அந்த அறிக்கையில் காமிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக.
தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த கோவில் அந்த சிசிடிவி காட்சிகளை இந்த காவல்துறையோட அறிக்கையில் காண்பிக்கப்படலைன்ற மாதிரி நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அது உண்மைதான்.
அதை
அது ஆர்டரில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, போலீஸ் காவல் நிலையத்தில் எல்லா காவல் நிலையத்துலேயும் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து இந்த எஃப்ஐஆரில் ஒரு ஆவணமாக வச்சுருக்காங்க. ஆனால் இந்த சம்பவம் நடந்த அடித்து கொல்லப்பட்ட அந்த பத்திரகாளியம்மன் கோவிலோட சிசிடிவி ஃபுட்டேஜ் சீஸ் பண்ணதை அவங்களோட ரெக்கார்டில் காமிக்கவே இல்லை. எடுத்துகிட்டு போயிருக்காங்க, ஆனால் ரெக்கார்டில் கொண்டு வரல. அதனால் அதில் உள்ள ஆவணங்கள் அழிக்கப்பட்டிருக்குமோ என்று நீதிபதிகளும் அச்சப்பட்டனர். அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு அப்பாயின்ட் பண்ணி எல்லா ஆவணத்தையும் அவர்கிட்ட ஒப்படைக்க சொல்லிட்டாங்க. ஒப்படைச்சிட்டு 8ஆம் தேதிக்கு அப்புறம் யார் விசாரணை இதை வந்து ஃபர்தராக பண்ணுனா நீதி நிலைநாட்டப்படும் என்பதை நீதிமன்றம் முடிவு பண்ணும். நாங்கள் எங்களோட கோரிக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணுங்கிறத கேட்கோம். கவர்மெண்ட்டும் இப்போ கோர்ட்டோட நிலவரத்தை பார்த்துட்டு நாங்கள் தயார் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. நீதிமன்றம் இப்போ என்ன முடிவு பண்ணுங்கிறத 8ஆம் தேதி சொல்லுவாங்க.
இல்லை சார், நகையை கொண்டு வந்து ஏதாச்சும் கேட்பீங்களா? வழக்கில் வாய்ப்பு இருக்கா சார்? நகை கொண்டு வந்து தானே உண்மைதானா?
என்ன சார்? ஆ
நான் அந்த ரெண்டு பேர் லேடி கொண்டு நகையை வச்சுருந்து சொல்கிறாங்க, காரில் வச்சுருந்துறாங்க சார், உண்மையாக கேட்குறாங்க, கோயிலில் போய்
அது Investigation தான் தெரியும்.
சார், நகை வச்சுருந்தாங்களா வச்சிருக்கலையாங்கிறத அந்த
கேட்குறாங்க சார். ஆ
Investigation பண்ணல
மொதல் போட்ட எஃப்ஐஆரில் இன்வெஸ்டிகேட் பண்ணால் தான் தெரியும்.
தெரியும்.
அவங்க முதல்ல எங்களுக்கு கிடைத்த தகவல் படி முதல்ல ஒரு ஸ்கேனிங் சென்டரில் போய் செயினை கழட்டிட்டு ஸ்கேன் எடுக்க போகிறாங்க. அங்கே 2 மணி நேரம் ஆகுங்கிறதுனால தான் கோயிலுக்கே வராங்க. ஆனால் கோயிலில் ஜட்ஜு கேட்டதை தான், ஏங்க ஏதாவது ஒரு இன்னசென்ட் பர்சன் கூட காருக்குள்ளே நகையை வச்சுட்டு கார் சாவியை கொடுத்து பார்க் பண்ணிருன்னு சொல்லிட்டு போவாங்களா, இது நம்புற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத கேட்டாங்க. அதுக்கு போலீஸ் தரப்பில் எந்த பதிலும் இல்லை. இதுவரை அந்த நகை கண்டுபிடிக்கப்படவில்லை. நகை உண்மையிலேயே காருக்குள்ளே இருந்துச்சா, கார் சாவியை கொடுத்தாங்களா அப்படிங்கிறது இன்வெஸ்டிகேஷனில் தான் தெரியும். அது பற்றின எந்த ஒரு பதிலும் அரசுகிட்ட இல்லை, தற்சமயம் இல்லை.
நன்றி சார்.
ரைட்.